வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக் அப்படின்னா, தமிழ் ஜனம் அப்படிங்கிற சேனலுடைய இரண்டாம் ஆண்டு துவக்க விழா இன்னைக்கு நடந்திருக்கு. இந்த துவக்க விழால தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு ஸ்பீச் கொடுத்திருக்காரு. TN BJP உடைய புது மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. நேற்றைய தினம் தான் விருப்ப மனுவை நயினார் நாகேந்திரன் மட்டும் அப்ளை பண்ணியிருந்தாரு. அவர் ஒருத்தர் மட்டும்தான் நாமினேஷன் வந்து ஃபைல் பண்ணியிருந்தாரு. ஸோ அப்போ அவர் தான் ஸ்டேட் பிரசிடென்ட் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சா. இந்த நேரத்தில் அண்ணாமலை என்ன பேச போறாரு அப்படிங்கிறது பல எதிர்பார்ப்புகளை உருவாக்கி இருந்துச்சு. அண்ணாமலை கிளியரா சொல்லியிருக்காரு. என்ன தெரியுமா, இவ்வளவு நாள் எனக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்துச்சு, மாநில தலைவர் அப்படின்னா பக்குவமா பேசணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொறுப்பு இருந்துச்சு. இனி எனக்கு எந்த பொறுப்பும் கிடையாது, இனி நான் இறங்கி சிக்ஸ் அடிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அதிரடியாக அறிவிச்சிருக்காரு. இது திமுகவுக்கு பெரிய கதறலை ஏற்படுத்தியிருக்கு, கவலையை ஏற்படுத்தியிருக்கு. மாநில தலைவராக அண்ணாமலை இல்லைன்னா அவர் டெல்லி பக்கத்து போயிடுவாரு, இல்ல அரசியலிருந்தே விலகிடுவாரு அப்படின்னு நம்ம நினைச்சுட்டு இருந்தோம். இவர் என்ன இப்படி பேசுறாரு, இனி இறங்கி சிக்ஸ் மட்டும் தான் அடிக்க போறேன் அப்படின்னு பேசியிருக்காரு அப்படின்னு திமுக ஒரு பயங்கர கவலையில இருப்பதாக செய்திகளை பார்க்க முடியுது. ஃபர்ஸ்ட் தமிழ் ஜனம் பத்திரிகை அந்த சேனல் ஏன் அவசியம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல இந்த தமிழ் ஜனம் பத்திரிகை ஏன் அவசியம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ கெட்டது பண்றாங்க பாத்தீங்களா, கெட்டவங்க இருக்காங்களே, அவங்க கெட்டது பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்கு காவல் நிலையம் அப்படிங்கிறது அவசியம். காவல் நிலையம் இல்லைன்னா இஷ்டத்துக்கு கெட்டது பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் அரசியல்வாதிகளுக்கு ஒரு டஃப் கொடுக்கணும் அப்படின்னா மீடியாக்கள் அவசியம். ஏன்னா மீடியாக்கள் இல்லை அப்படின்னா, மீடியாக்கள் ஒரு தப்பை வந்து வெளிப்படுத்தலை அப்படின்னா பொலிட்டீஷியன்ஸ் அவங்க இஷ்டத்துக்கு ஆட ஆரம்பிப்பாங்க. அப்போ மீடியாக்கள் அப்படிங்கிறவங்க ரொம்ப முக்கியம். நேர்மையாக நடுநிலையாக செய்திகளை வெளியிடணும். ஒரு கவர்மெண்ட்ல ஊழல் நடக்குது அப்படின்னா மீடியாக்கள் அதை ஆதாரத்தோட வெளியிட்டாங்கன்னா இனி கரப்ஷன் பண்ணக்கூடாது, ஊழல் பண்ணக்கூடாது அப்படின்னு பொலிட்டீஷியன்ஸ் மத்தியில் ஒரு பயம் இருக்கும். அதனால தான் மீடியாக்கள் முக்கியம். ஆனால் நம்ம ஊர் மீடியாக்கள் பார்த்தீங்க அப்படின்னா எந்த கட்சி ஆளுங்கட்சியாக வராங்களோ அவங்களுக்கு தான் பயங்கர ஜால்ராவாக மாறிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் மத்தியிலேயே இப்போ ஒரு டாக் வர ஆரம்பிச்சிருச்சு. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்லாம் திமுக ஃபேவராக செயல்படுறாங்களோ அப்படிங்கிற ஒரு டவுட் மக்கள் மத்தியில் வந்துருச்சா. இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, தமிழக மீடியாக்கள் அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்காங்களா அப்படின்னா டெஃபினட்டாக இல்லை. வதந்திகளை பரப்பி விடுறது. இப்படிதான் சொன்னேன்ல, பாம்பன் பாலத்தில் அந்த செங்குத்து பாலத்தில் பழுது ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விட்டுருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே அந்த செங்குத்து பாலத்துடைய டெக்னாலஜி அதுதான் அப்படிங்கிறது எந்த மீடியாக்களுக்கும் தெரியல. அது மாதிரி நேற்று நயினார் நாகேந்திரன் விருப்ப மனுவை தாக்கல் பண்ணியிருக்காரா, அப்போ அண்ணாமலையுடைய நேம் போர்டு இருக்கு பார்த்தீங்களா, அது அழிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மீடியாக்கள் கிளப்பி விட்டுட்டாங்க. ஆனால் உண்மை என்ன தெரியுமா, அண்ணாமலையுடைய பேரு அழிக்கப்படலை. அந்த அண்ணாமலையுடைய நேம் போர்டுக்கு பக்கத்துல பாஜகவுடைய மாநில தலைவர்களுடைய அந்த லிஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா, யார் யார் மாநில தலைவராக இருந்திருக்காங்க, எப்ப இருந்திருக்காங்க, எப்ப வரைக்கும் பதவியில் இருந்திருக்காங்க அப்படிங்கிற அந்த போர்டு இருக்குல்ல, அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் அண்ணாமலையுடைய நேம் போர்டு மேல விழுந்திருக்கு. அதுதானே தவிர அண்ணாமலையுடைய பேர்லாம் அழிக்கப்படலை அப்படிங்கிறது அதுக்கப்புறம் தெரிஞ்சிருக்கு. அங்க இருந்த ஒரு பாஜகவை சேர்ந்தவ அந்த வீடியோ வெளியிட்டிருக்காரு. மீடியாக்கெல்லாம் கிளப்பி விட்டுருக்காங்க அண்ணாமலையுடைய பேர் அழிக்கப்பட்ட மாதிரி. இல்ல, அது ஜஸ்ட் ரிஃப்ளெக்ஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அந்த லட்சணத்தில் இருக்க தமிழக மீடியாக்கள் எல்லா மீடியாவும் அதை வெளியிட்டிருக்காங்க, அண்ணாமலையுடைய பேர் அழிச்சிட்டாங்க அப்படின்னு அடிச்சு விட்டுருக்காங்க. அடுத்து அப்போ உண்மை செய்தியே போடுறது கிடையாது. ரெண்டாவது, முன்னாடி மீடியாக்கள்லாம் அக்யூரேட்டா அடிப்பாங்க, இதுதான் நடக்க போகுது, இவங்க தான் கூட்டணி அமைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்யூரேட்டா அடிப்பாங்க. ஆனா இப்போ அதெல்லாம் இல்லை.
நேற்று அமித்ஷா தமிழகத்தில் இருந்தார்ல, நியூஸ் தமிழ் 24x7 அப்படிங்கிற சேனல் காலையில் நியூஸ் கார்டை போடுறானுங்க. என்ன போறானுங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியுடைய வீட்டு கதவு மூடியே இருக்கு, அமித்ஷாவை இபிஎஸ் சந்திப்பாரு அப்படின்னு சில தகவல்கள் வெளிவந்துட்டு இருக்கு. ஆனால் அதுக்கான எந்த அறிகுறியும் இல்லை, கதவு மூடியே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் தமிழ் 24x7 வந்து நியூஸ் கார்டு எடுத்து போட்டிருக்காங்க. ஆனால் நடந்தது என்ன? தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக சேர்ந்துருச்சு. எல்லாம் அமித்ஷா, இந்த பக்கத்து எடப்பாடி பழனிசாமி, இந்த பக்கத்து நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை எல்லாம் ஒரே ஸ்டேஜில் உட்காந்து எல்லாரும் கைகளை உயர்த்தி கூட்டணியை வந்து அறிவிச்சிருக்காங்க. அப்போ மீடியா ஃபியூச்சர்ல நடக்க போறதை இதுதான் நடக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு கிளாரிட்டி அவங்க கிட்ட இல்லை. உண்மை செய்தியை போடுறது கிடையாது. சரி, அடுத்து இதுதான் நடக்கும் அரசியல் காலத்துல அப்படிங்கிறத ப்ரிடிக்ட் பண்ணவும் தெரியல. மூணாவது என்ன அப்படின்னா, சரி இப்போ பொன்முடி இருக்காரு பார்த்தீங்களா, பொன்முடி சைவம் வைணவம் குறித்து ரொம்ப கொச்சையாக பேசியிருக்காரு. திராவிடர் கழக ஒரு நிகழ்ச்சியில சைவம் பற்றியும் வைணவம் பற்றியும் ரொம்ப கொச்சையாக பேசியிருக்காரு. ஒரு பாஜகவை சேர்ந்த தலைவர் இஸ்லாம் மதத்தை பத்தியோ இல்ல கிறிஸ்தவ மத விவகாரம் குறித்தோ ஏதாவது தவறா பேசிட்டாங்க அப்படின்னா அதை எடுத்து டிபேட் ஷோ நடத்துவாங்க நம்ம ஊர் மீடியாக்கள். ஆனா ஒரு திராவிட இயக்க தலைவர்கள் இல்லை ஏதாவது மினிஸ்டர்ஸ் ஹிந்து மதம் குறித்து, ஹிந்து மத அடையாளம் குறித்து ஏதாவது தவறா பேசிட்டாங்க அப்படின்னா அதை அப்படியே மூடி மறைக்க பார்ப்பாங்க. ஸோ இதுதான் இருக்கு, இதுதான் இன்னைக்கு தமிழக மீடியாக்களுடைய லட்சணம். ஆனா அதிலிருந்து ஒரு மீடியா மட்டும் அப்படியே ஆப்போசிட்டா இருக்கு, கான்ட்ராஸ்டா இருக்கு. தப்பு நடந்தா அதை உடனுக்குடன் மக்கள்கிட்ட வந்து தெரியப்படுத்துறது, ஆளும் அரசாங்கத்திற்கு எதிராக ஊழல் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறது. இது மாதிரி ரொம்ப போல்டா துணிச்சலாக இன்னைக்கு தமிழ் ஜனம் பத்திரிகை தான் இயங்கி வருது. அதனுடைய 2ஆம் ஆண்டு துவக்க விழா, அதுக்கு டெஃபினட்டா பாஜகவுடைய சப்போர்ட் அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் தங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவிடுறாங்க. அண்ணாமலை அவர்கள் தமிழ் ஜனம் பத்திரிகையுடைய இந்த 2ஆம் ஆண்டு துவக்க விழாவில் கலந்துக்கிட்டு இனி 6 தான், டிஃபென்ஸ் எல்லாம் கிடையாது, இனி 6 தான் அடிப்பேன் அப்படின்னு அண்ணாமலை அறிவிச்சிருக்காரு. முன்னாடி எடப்பாடி பழனிசாமி என்டிஏக்குள்ள இருக்கும்போது டிடிவி தினகரன்லாம் டெஃபினட்டா வரக்கூடாது, என்டிஏக்குள்ள வரக்கூடாது அப்படிங்கிறத அவர் சொல்லியிருந்தாரு. பாஜக மேலிடமும் ஒப்புதல் தெரிவித்திருந்துச்சு, சரி ஓகேன்னு சொல்லியிருந்துச்சு. ஆனா இந்த வாட்டி உங்க கட்சிக்குள்ள டிடிவி தினகரனை சேர்க்கறது, ஓபிஎஸ் சேர்க்கறத பத்தி நீங்க முடிவெடுத்துக்கோங்க, அதுல நாங்க தலையிட மாட்டோம். ஆனா தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நீங்க முடிவெடுக்க கூடாது. அப்ப தமிழகத்துல என்டிஏல டிடிவி தினகரன் இருப்பாரு அப்படிங்கிறத அமித்ஷா திட்டவட்டமாக சொன்னதாக சில செய்திகளையும் நம்ம பார்க்க முடியுது. மேடையில அண்ணாமலை மற்றும் டிடிவி தினகரன் ஒரே மேடையில இருந்தது. டிடிவி தினகரன் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள கன்ஃபார்மா இருப்பாரு அப்படிங்கிறத உறுதிப்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.